Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இஸ்ரோலேருந்து நமக்கு வெளிவந்த வேலைவாய்ப்புக்கான ஷார்ட் நோட்ஸை பற்றி பார்ப்போம். இதில் வந்து உங்களுக்கு தொழில்நுட்ப உதவியாளர், அறிவியல் உதவியாளர், நூலக உதவியாளர் இந்த மூணு வகையான பதவிகளுக்கு தான் வேலைவாய்ப்பு வந்து தற்போது வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் மே 31, 2025 அன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னா ஜூன் 4 அன்றைக்கி வந்து நமக்கு ரிலீஸ் ஆக போகுது. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஜூன் 4லேருந்து ஜூன் 18 வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது இந்த மூணு வகையான பதவியின் கீழ் தான் நமக்கு 83 வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த ஆண் பெண் இருபாலருமே வந்து இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். யாருக்கெல்லாம் விருப்பமும் தகுதியும் இருக்கோ அவங்க உடனே வந்து அப்ளை பண்ணுங்கள். அதன் பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கான அனைத்து டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நமக்கு டீட்டெயிலான நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகும் பார்ப்போம். இப்போதைக்கு வந்து நமக்கு வேலைவாய்ப்பு வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த தொழில்நுட்ப உதவியாளரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒவ்வொரு கல்வி தகுதியின் வழியும் வந்து நமக்கு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷன் வந்ததுன்னா டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷன் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு Technical Assistant எலக்ட்ரானிக்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா 27 வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. மெக்கானிக்கலுக்கு பார்த்திங்கன்னா 27 வேக்கன்சியும், கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு 12 வேக்கன்சி, கெமிக்கல் வந்து 6 வேக்கன்சி, ஆட்டோமொபைல் 1 வேக்கன்சி, சிவிலுக்கு 2 வேக்கன்சி இப்படின்னு சொல்லி நமக்கு டெக்னிக்கல் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. கெமிஸ்ட்ரியில் பார்த்திங்கன்னா 4 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து லைப்ரரி சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 2 வேக்கன்சி வந்து இருக்குது. யாருக்கெல்லாம் விருப்பமும் தகுதியும் இருக்கோ அவங்க வந்து அப்ளை பண்ண ரெடியாக இருங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும், அதுக்கடுத்து ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா நமக்கு ஜூன் 4 அன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆக போகுது. யாருக்கெல்லாம் விருப்பமும் தகுதியும் இருக்கோ அவங்க வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you.